அஸ்ஸலாமு அலைக்கும். இஃப்தார் ரெசிபி இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இடியாப்பம் வந்து வீட்டிலே செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலை எல்லாம் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்ருந்தேன். வண்டலப்பம் செய்யலான்ட்டு முட்டை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த முட்டையும் ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வண்டலப்பம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கேஷ்நட்டையும் ஏலக்காயும் லைட்டாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு நாட்டு சர்க்கரை உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து அதோடய ஒரு ஆறு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே வண்டலப்பம் பண்ணுறாருன்னா நான் வீட்டில் தேங்காய் அரைக்க மாட்டேன், பாக்கெட் வாங்கி ஊற்றிடுவேன். இது நல்லா திக்காக இருக்கும். ஆறு முட்டைக்கு ஒரு பாக்கெட்டு தேங்காய் பால் ஊற்றினா போதும். ஆவியில் வச்சு அவிச்சியும் எடுக்கலாம், இல்லைன்னா ஓடிஜி இருந்தால் ஓடிஜி ஓடிஜியில் வச்சு பேக் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து ஓடிஜியில் வச்சு தான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இடியாப்பம் வந்து இது கருத்தரிசி மாவில் நான் பண்ணின இடியாப்பம். எல்லா இடியாப்பம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதை வந்து உருட்டி விட்டுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா எண்ணெயும் சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், பட்டை, கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகாயும் சேர்த்துக்கங்க. இப்போ தேவைக்கேற்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கங்க. இதுக்கு அளவுலாம் எதுவும் கிடையாது. நம்ம பிரியாணிக்கு எந்த அளவுக்கு சேர்த்துக்குவோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்க வேண்டியதான். லாஸ்ட்டில் டொமேட்டோ சேர்த்துக்கலாம். டொமேட்டோ நல்லா சாஃப்டாக வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ டொமேட்டோவும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கனையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர், கரம் மசாலா, தனியா பவுடர், மஞ்சள் பவுடர் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை, புதினா இலைலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் கெட்டியாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த சிக்கனை நல்லா குக் பண்ண விட்டுடலாம். அப்படியே மூடி போட்டு நல்லா குக் பண்ண விட்டுருங்க. இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. எண்ணெயெல்லாம் கக்கி வந்துடுச்சு. இப்போ உதிர்த்தி வச்சுருக்க நம்ம அந்த இடியாப்பத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான இடியாப்ப பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட இடியாப்ப பிரியாணி இப்போ தம் போட்டு எடுத்துட்டோம். நோன்பு திறக்கவும் டைம் ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ்னு எல்லோரும் நோன்பு திறந்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டான இஃப்தார் ரெசிபியோடு சந்தி.